காதல் வந்து தீண்டும் வரை இருவரும் தனித்தனி, காதலின் பொன் சங்கிலி இணைத்தது கண்மணி. கடலிலே மழை வீழ்ந்த பின் எந்த துளி மழை துளி, காதலில் அது போல நான் கலந்திட்டேன் காதலி. திருமகள் திருப்பாதம் பிடித்து விட்டே, தினம் ஒரு புது பாடல் வடித்து விட்டேன்.
Welcome to Karthik Priya media. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு சின்ன சின்ன டப்பாவில் வந்து செடி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதையெல்லாம் பசங்க போட்டு வச்சுருந்தாங்க. இந்த டப்பாவில் வந்து பார்த்திங்கன்னா கார்த்தி தான் விதை போட்டு வச்சுருந்துருக்கிறான். என்னென்ன செடிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடியும், அடுத்து வந்து மிளகா செடியும் விதை போட்டு வச்சுருந்துருக்கிறான். அது லைட்டாக சின்னதாக முளைச்சிருந்துருக்கு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா செடிங்களுக்கு போடுற உரம் வாங்கிட்டு வந்ததுனால அந்த குட்டி குட்டி செடியெல்லாம் மாற்றிட்டு அந்த உரத்தை கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கான். செடியை வேரோட பிடுங்குனா வேர் கட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டப்பாவை வச்சு அதை ஃபுல்லாக மண்ணோட தோண்டி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மண்ணை கீழே கொட்டி அந்த உரத்தெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்கான். அந்த செடியை வேரோடையே பிடுங்கியிருந்தாலே நல்லா தான் இருந்திருக்கும். இவன் டப்பாவோட மண்ணோட எடுத்து நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பா வச்சு குத்தி குத்தி அந்த செடி கடைசியில் தலையே தொங்கிருச்சு, ஒரு மாதிரி தோண்டி போயிருச்சு. கேட்டால் நட்டு வச்சதுக்கப்புறம் பாரு எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறான். அதுலேருந்து அந்த குட்டி குட்டி செடியெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. அந்த மண்ணை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேப்பருக்கு மேலே கொட்டியாச்சு. அதில் தான் இப்போ உரத்தெல்லாம் கலக்க போகிறான். அந்த மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் கட்டி கட்டியாக இருக்குது. அதெல்லாம் உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உரத்தை கலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணெல்லாம் தனித்தனியாக உடச்சி போட்டுட்டு இருந்தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டியில் ஒரு சின்ன செடி மாதிரி ஒன்று முளைச்சிருந்துச்சு. அது என்ன செடியாக இருக்கும் அப்படின்ட்டு இடையில ஆராய்ச்சி வேறு. சரி அதை உடச்சி பார்த்தா உள்ள விதை இருக்குமேன்ட்டு உடச்சி பார்த்தா உள்ள வெறும் வேர் மட்டும்தான் இருந்துச்சு, விதை எதுவுமே இல்லை. என்ன நினச்சான்னு தெரியல, அதில் வேர் மட்டும் இருந்ததுனால அது என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு லைட்டாக கடிச்சு பார்த்துட்டு இருந்தான். டேஸ்ட்டு நல்லா இல்லை போல இருக்குது, அதை கடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டான். தேங்காய் நார் பவுட்ரு வந்து ஒரு கவரில் கட்டி வச்சுருந்தேன். அதை வந்து கார்த்திட்டு கொடுத்து இதை மண்ணில் கலக்கடான்னு சொல்லி கொடுக்கும்போது அவன் வெயிட் பண்ணி இந்த மண்ணெல்லாம் மொதல் உடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை உடச்சி விட்டுட்டு இருந்தான். அதை பிரிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மண் தனியாக, செடி தனியாக, விதை தனியானு தனித்தனியாக வச்சுக்கிட்டு இருந்தான். இதை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஏதோ வாழை இலையில சாப்பாடை போட்டு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு இருப்பான். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது மட்டும் சாப்பாடாக இருந்துச்சு.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
ஒரு வேலையாக அந்த வேலையவே அவன் முடிச்சிட்டாங்க. அடுத்து அந்த மண்ணுக்கு மேலே தேங்காய் நார் பவுட்ரை வந்து மேலே தூவிட்டு புதுசாக ஏதோ ஒரு உரம்னு சொல்லி ப்ளூ கலரில் வாங்கிட்டு வந்தான். சத்தியமாக அந்த உரத்துக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. சரி எனக்கு தான் பேர் தெரில அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தவன்ட்டே கேட்டுடலாம் அப்படின்ட்டு இந்த உரத்துக்கு பேர் என்னன்னு அவனை கேட்டால் எனக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டான்.
ப்ளூ கலரில் குட்டி குட்டியாக இருந்துச்சுங்க, எள்ளு மாதிரி இருந்துச்சு. இதோட பேர் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறையா கொட்டாதடா, செடிக்கு ஏதாவது ஆயிரப்போகுது அப்படின்னு சொன்னதுக்கு, ஆமாம் நிறையா கொட்டினா செடி வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்துருமாமா அப்படிங்கிறான். பெருசாக வளர்ந்தா நல்லது தானே. அவன் என்ன சொல்ல வரான்னு அவனுக்கே தெரில போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் கம்முன்னு இருந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈர மண், அதுக்கு மேலே வந்து தேங்காய் நார் பவுட்ரு, அதுக்கு மேலே அந்த ப்ளூ கலரில் ஏதோ ஒரு எள்ளு மாதிரி இருக்கும், அந்த உரத்தையும் மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறான். வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஏதோ பார்க்குறதுக்கு வண்டு மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் மண்ணில் விளாடுவாங்கல்ல, அது மாதிரி உட்காந்து விளாண்டுட்டுருக்குறான். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி முடிக்கிறதுக்கே 10 நிமிஷம் ஆக்கிட்டான். இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒன்றா எடுத்து வச்சாச்சு. இதெல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிடலாம், மிச்சமானா கவரில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொன்னால், இல்லைப்பா வேணாம் எல்லாத்தையுமே டப்பாவில் போட்டு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செடியெல்லாம் பிடுங்க வேண்டாம், அதுக்கு மேலேயே அப்படியே அந்த உரத்தெல்லாம் போட்டு விட்ரு அப்படின்னு சொன்னதுனால கடல செடியும் மக்காச்சோளமும் பையன் வந்து சாப்பிட்டுட்டு ஒரு மண்ணில் புதைச்சி வச்சுருந்தான் ஒரு டப்பாவில். அது வந்து ஓரளவுக்கு குட்டி குட்டியாக முளைச்சிருந்ததுனால அந்த செடியை பிடுங்கிட்டா அப்புறம் மறுபடியும் காஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலேயே அந்த உரத்தெல்லாம் கொட்டி விட்டுட்டான். டப்பாவில் இருந்த வெறும் மண்ணில் தான் இந்த கடலையையும் மக்காச்சோளத்தையும் கபீஸ் வந்து நட்டு வச்சுருந்தான். உரம் எதுவுமே போடலை, ஆனாலுமே நல்லா பசுமையாக வளர்ந்துருக்கு. இன்றைக்கி தான் வந்து முத முறையாக கடையிலேருந்து உரம் வாங்கிட்டு வந்து அதில் போட்டு வைக்கிறோம். இன்னும் செடி நல்லா வளருதா என்னன்னு தெரியல. உரம் போட்டதுக்கப்புறம் அந்த செடி எப்படி வளருது அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த எம்டி பாக்ஸில் வந்து மீதி இருந்த அந்த உரத்தை எல்லாத்தையும் போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த மண்ணோட மிக்ஸ் பண்ணி அதில் போட்டாச்சு. ஏன்னா இதில் தான் மறுபடியும் அந்த தக்காளி நாற்றையும் மிளகா நாற்றையும் நட்டு வைக்கணும். அதனால சரி இதிலே போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை கொட்டிகிட்ருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக மட்டும் தண்ணியை தெளிச்சு விட்டுட்டு அந்த செடியெல்லாம் எடுத்து கபீஸும் காத்தியும் அதில் நட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செடி எல்லாத்தையுமே நட்டு வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சு. இதுக்கு மட்டும் உரம் போடல, இன்னும் மணி பிளான்ட் செடி இன்னும் பாதி செடிக்கெல்லாம் உரம் போட்டு தனியாக தண்ணியை ஊற்றி எடுத்து வச்சாச்சு. மீதி இருந்த செடிக்கெல்லாம் உரம் போட்டது வந்து பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் மறக்காமல். ஓகே மீடியாஸ், வீடியோ ஃபுல்லாமே செக் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மீடியாஸ். Thank you for வாட்சிங்.